திரும்ப சொல்றேன் பாரு, கன்னியாகுமரி ஒரு பெரிய மாவட்டம். அதுல பெருத்த சாதி எதுன்னா நாடார் தான் இருப்பான். அவனை எப்படி பிரிக்கிறதுன்னு தெரியல. சாதியா ஒன்னாயிருவானோ, விடக்கூடாது. என்ன பண்ணலாம்? இந்து நாடார் கிறிஸ்தவ நாடார் பிரிச்சு பிளந்து அடிச்சுட்டான். அங்க தமிழ் தமிழர் அதெல்லாம் எடுபடாதே, திராவிட அதெல்லாம் எடுபடாதே. எல்லாம் மோடியோட சின்னத்தம்மையும் பெரிய தம்மையும் சோனியா காந்தி அத்தம்மையும் மாமாமையும் தான். ஒன்னும் எடுபடாது. அவனுக்கு ஒரே தலைவன் பிரபாகரனா ராகுல் காந்தியா, ராஜீவ்னா ராகுல், பிரபாகரனா மோடினா மோடிஜி. இதான்டா அவன். இதான் ஒரு அரை கிலோமீட்டர் வாடா தூத்துக்குடி திருநெல்வேலியில ஒரே மதம்டா, பெரிய மதம்டா, எல்லாம் இந்துவை ஏற்றுக்காண்டா திருநெல்வேலியில. இதே எப்படிடா பிரிக்கிறது? நீ தேவேந்திரர், நீ தேவர், நீ நாடார், நீ கோணார், நீ உடையார், நீ பிள்ளை, பிச்சு போட்டுருவான்டா. அப்ப என்ன எப்படியும் பிரிப்பான்டா. இது என்னது? இந்தியம். இது என்னது? திராவிடம். சாதி மதங்களாக உன்னை பிளந்து பிரிக்குமடா. அதான்டா இந்தியமும் திராவிடமும். மொழி இன உணர்வு உனக்கு வரக்கூடாது என்று கவனமா பாப்பாண்டா. இந்த வரா என் உடன் பிறந்தவனே, என்னரும் தங்கைகளே தம்பிகளே, 4 போதைடா, 4 போதை. முதல் போதை எது? சாதி. சொன்ன உடனே ஏறும்டா சாதி, டக்குன்னு ஏறும். அது குடிக்க வேணாம், தொட்டு நாக்கில் வைக்க வேணாம், ஏறிடும். மதம் சொன்னவனே ஏறிடும். மேதை சொல்றான்டா மார்க்ஸ், மதம் ஒரு அபின் சொன்னவனே ஏறிடும்டா. அது இதயமற்றவர்களின் இதயம்னு சாடுறான்டா மதம். பெரிய போதை. இந்த சாராயம் இருக்குல்லடா வாய் வெளியே, அது குடிச்சு படுத்தா எந்திரிச்சிருவேடா, மயக்கம் தெளிஞ்சிடும். திடப்போதை இருக்கடா, கஞ்சாவின் கொக்கைன் குக்கைன்லாம் இருக்கடா, மெத்தப்பட்டமின் இதெல்லாம் போடுறாங்களா, அதெல்லாம் போட்டின்னு வச்சுக்கடா, படுத்து எந்திரிச்சா கொஞ்சம் தெளியும்டா. ஆனா இந்த சாதி மத போதை செத்தாலும் தெரியாதுடா. ஏ நீ புதைச்ச புதகுழியிலையும் ஆறுமுக நாடார் சுப்பிரமணியன் செட்டியார் எழுதி வைப்பான் பண்ணப்பாரு. செத்தாலும் தனி சாதி, தனி சுடுகாடு, புதைக்கிற இடத்து கூட பாகுபாடு. அப்ப எவ்வளவு பெரிய போதை பாடுறா, எவ்வளவு பெரிய போதை பாரு. ரெண்டு பெரிய போதையை தாண்டினியா திராவிட என்ன பண்றான்? சாராயத்தை ஊற போடுறான். உன்னை உடல் திறனற்றது, சிந்திக்கிற ஆற்றல் அற்றது, மயக்கத்துல இருக்கும் போது எது போதிச்சாலும் ஏறாது. புரியுதுன்னு நினைக்கிறேன். 100 குற்றங்கள் 99 விழுக்காடு போதையில தான் நடக்குது. இல்லைன்னா பெற்ற தாய் குடிக்க காசு தரலன்னு கொலை பண்ணுவானாடா? பால் ஊட்டின தாய்க்கு மது ஊட்ட காசு தரலன்னு கொல்றான்டா சமூகம்.
அது மூணாவது போதை. அடுத்த போதை எது? திரை கவர்ச்சி, திரை போதை. இந்த திராவிடன் இறை வழிபாட்டை விமர்சித்தான், திரை வழிபாட்டை போற்றினான். கடவுள் வழிபாட்டை விமர்சித்தான், கதாநாயக வழிபாட்டை போற்றினான், மேன்மையானது என்று காட்டினான். நிலைமை என்ன? நடிகன் நாடாட துடிக்கிறான். இவன் எப்படி கட்டமைச்சான்? கல்லூரி விழாவா? இயக்குனரை கூப்பிடு, திரைப்பட நடிகை நடிகை கூப்பிடு. நீ எடா அலைபேசியில மீம்ஸ் பாடுறா. அம்மாவும் மகளும் ஆடுவாங்க, புருஷனும் பொண்டாட்டி ஆடுவாங்க, பிள்ளையும் தாயும் ஆடுவாங்க, ஆடுவாங்க. இல்ல ஒரு குழுவா பெண்கள்லாம் பாட்டுக்கு. இதை தவிர வேற ஏதாவது மீம்ஸ் வருதாடா? மரக்கண்டு நட்டேன், ரத்தம் கொடுத்தேன், ஆபத்துல இருந்து உனக்கு உதவுனேன், அப்படி ஏதாவது காட்சி வராது, வராது. இந்த அரசு கல்வி சிறந்த தமிழ்நாட்டிலே திரைப்பட நடிகர் இயக்குனரை கூப்பிட்டு பேச விடுது. அப்ப என்ன, இதுதான் உச்சம் போல இருக்கு. அப்ப கடவுள் வழிபாடை விட கதாநாயக வழிபாடு மேன்மையானதா போயிருது. அதனால என்ன ஆயிருது? களத்திலே உயிரை உருக்கி சயனைடு குப்பியாக மரணத்தை கழுத்துக்கு கீழே தொங்க விட்ட மகத்தான தலைவன் இந்த கவர்ச்சி இந்த நாலு போதைக்குள் மறக்கடிக்கப்படுறான். உன் முன்னவர்கள் செய்த ஈகம் மறக்கடிக்கப்படுது. ஆக பெரும் வளமை கொண்ட பெருமை கொண்ட உன் மொழி சிதைத்து அழிக்கப்படுது. மயக்கத்தில் இருக்கிறாய். நீ உன் வரலாற்றிலிருந்து வெளியேற்றப்பட்டாய், உன் வழிபாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டாய், கடைசியாக உன் மொழியிலிருந்து வெளியேற்றப்பட்டாய், இப்போது உழைப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டாய். சோம்பி இருக்கிறதுக்கு உட்கார்ந்திருக்க, உழைக்கிற திறனை இழந்துட்ட. இப்ப உழைப்பின் தேவை அப்படி இருக்கு. வட இந்தியன் வந்து ஏறுறான், ஆரிய படை நடக்குது. ஆரிய படை கடந்தான் பாண்டியன் நெடுஞ்செழியன். மறுபடியும் ஆரிய போர் திருப்பி வருது. இந்திய திணித்தோம் எதிர்த்தாய், இந்திக்காரனை திணிக்கிறோம். என்ன செய்வ? ஏன் நீ வெளியில நிக்கிற, அவன் இந்த வேலைக்கு தேவைப்படுது, இறங்கிட்டான். கூலியாக வந்தவன் முதலாளியா மாறுவான். நிலத்தில் உழைப்பை செலுத்துவனுக்கே நிலம் சொந்தமாகும். நீ நிலமற்ற கூலியாவாய், அடிமையாவாய். உன் அன்னை இழைத்து விட்டு அடித்து விரட்டப்படுவாய். வரலாறு இதோ இதோ ஈழ தாயகத்திலே உன் இன சொந்தங்களுக்கு நடந்தது இந்த நிலத்தில் நடக்கும். இது என் தலைவன் மீது ஆணையிட்டு சொல்றேன், நடக்கும். அதுக்கு முன்னாடி இதை தடுக்கணுமா? உன் உடன் பிறந்தான் கைகளை இறுக பிடிச்சுக்க, வழியே கிடையாது, வழியே கிடையாது. நாம் வெல்வதை தவிர இந்த இனம் மீள்வது எழுவது வாழ்வதற்கு வாய்ப்பில்லை. அப்ப என்ன பண்ணலாம்? ஒற்றுமையா நின்று நான் நிறுத்துற தேவேந்திரா பிரபாகரன் மகன் சீமான் நிறுத்துற தேவேந்தருக்கு மறவர், நாடார், கோணார் எல்லாரும் போட போறியா? மீனவர் எல்லாம் போட போறியா? கருணாநிதி மகன் நிறுத்துற தேவேந்திரருக்கு, ஸ்டாலின் நிறுத்துற தேவேந்தருக்கு நீ எல்லாம் போட போறியா? இதாண்டா முன்னாடி இருக்கிற அரசியல். பிரபாகரன் மகன் சீமான் நிறுத்துற மறவருக்கு தேவேந்திரர், நாடார், கோணார், மீனவர், பறையர் எல்லாம் போட போறியா? இல்ல கருணாநிதி மகன் ஸ்டாலின் நிறுத்துறவருக்கு போட போறியா? இல்ல நடிகர் விஜய் நிறுத்துறதுக்கு போட போறியா? இல்ல எடப்பாடி பழனிசாமி நிறுத்துறதுக்கு போட போறியா? எதுக்கு போட போற? இந்த நிலத்தில் உனக்கு நிகழ்ந்த பிரச்சனைக்கு எவன் வந்தான்? உன் உடன் பிறந்தவன் உன் மகன் பிரபாகரன் பிள்ளை என்னை விட்டு எவன்டா வந்தா உனக்கு? என்ன வந்தான்? உன்னை அடித்தால் இந்த மண்ணிலே ஒரே ஒருவனுக்கு தாண்டா வலிக்கும், எனக்கு தான். இந்த நிலத்தில் இருக்க இத்தனை பிரச்சனைக்கு காரணம் நாலே பேர். ஒன்னு காங்கிரஸ், பாரதிய ஜனதா, திமுக, அதிமுக. 4 பேரை தாண்டி இந்த நிலத்தில் ஒரு பிரச்சனைன்னு சொல்றா, கட்சியை கழிச்சிட்டு நம்ம வேற வேலைக்கு போலாம்ல சொல்றா. கட்சியை கொடுத்தவன் யாரா? அவன். கொடுக்கும்போது வேடிக்கை பார்த்தவரா இவன். தூத்துக்குள்ள துப்பாக்கி சூடு யாரா சுட்டவன் யாரா? அவன். சூட அனுமதிச்ச யாரா? இவன். எதையாவது ஒண்ணு சொல்றா. மீத்தை நீத்தை கொண்டு வந்தது யாரா? அவன். கொண்டு வர விட்டது யாரா? இவன். கல்வி மாநில உரிமை எடுத்துட்டு போனது யாரா? அவன். எடுத்துட்டு போகும்போது பல்ல கட்டி நின்னவன் யாரா? இவன். இவங்களை தவிர வேற ஏதாவது பிரச்சனை காரணம் இருக்காடா சொல்லு. அதான் போட்டியடா. கருணாநிதிக்கு 20 வருஷம் கொடுத்தா, ஜெயலலிதாவுக்கு 20 வருஷம் கொடுத்தா, அதிகாரத்தை கொடுத்தா, கருணாநிதி மகன் ஐயா ஸ்டாலினுக்கு 5 வருஷம் கொடுத்துட்டா, ஐயா எடப்பாடிக்கு 4.5 வருஷம் கொடுத்துட்டா, வாழ்ந்து பார்த்துட்டீல. ஒரே ஒரு முறை உன் உடன் பிறந்தவன் உன் மகன் பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் மகனுக்கு ஒரே ஒரு முறை 5 ஆண்டு வாய்ப்பு கொடுத்து பாடுறா. பூமியின் சொர்க்கம் அதை மாத்திரனால பாடுறா. என் தலைவனுக்கு ஒரு கனவு இருந்ததா, 200 ஆண்டுகளுக்கு பிறகு என் இனம் எப்படி வாழணும்னு. அந்த கனவு இங்க இருக்குடா. டேய், அவங்க கிட்ட இருக்கிற ஒன்று தாண்டா என்கிட்ட இல்ல, பணம், காசு. ஆனா எனக்கிட்ட இருக்க அறிவு, சிந்தனை, ஆற்றல் இந்த நிலத்துல எந்த மயிராண்டிக்கு இல்லடா, எவனுக்கு இல்லடா. செயல்படுத்த படை இருக்கு, பணம் இல்ல. நான் எடுத்து வைக்கிற அரசியலை கொண்டு போய் சேர்க்க ஊடகம் எனக்கு ஒத்துழைக்காது. மரத்தோட பேசுறாரு, மலையோட பேசுறாரு, கடலோட பேசுறாரு, தண்ணியோட பேசுறாரு. பைத்தியக்கார பயல. நிலம், நீர், தீ, வலி, விசும்பு ஐந்தும் கலந்த மயக்கம் தாண்டா உலகம். இது இல்லைன்னா உலகத்துல எந்த உயிரோட பிச்சைக்காரப்பட போட. இந்த பீகார்ல 6 மாவட்டத்துல யுரேனியம் தாய்ப்பால்ல கலந்துருச்சுன்றான். 76 விழுக்காடு 76 விழுக்காடு பிள்ளைகள்லாம் குறையோட பறக்குதுங்கிறான். டேய், 6 மாவட்டத்துல பீகார்ல. நான் சொல்லும்போது சிரிப்பான்.
கால்நடைக்கு மேய்ச்சல் நிலத்துக்கு போய் நான் போராடும் போது அவ்வளவு பிரச்சனையை பண்றான். போலீஸை கூச்சி நுழையாத மேய்ச்சல் நிலத்தெல்லாம் ஆக்கிரமிச்சுட்டு சத்தம் போடாம இந்த மாதிரி ஒரு அரை கிலோ கால்நடைக்கு மாநாடு நடத்திட்டு இருக்காப்புல டிஎம்கே. எப்படி மேய்ச்சல் நிலங்களை பாதுகாக்க வேண்டும், கால்நடைகள் நம் செல்வங்கள், அதற்கு வந்து இது மேய்ச்சல் நிலங்களை ஒதுக்க வேண்டும், சுற்றுச்சூழலுக்கு அது ரொம்ப பாதுகாப்பு, கால்நடைகள். நடே இப்ப தெரியுதா யாரு அடிக்கிற அடி, அப்படியே அடிக்கிற ஆளவு. பக்கத்துல இங்க வாங்க, இப்படி வாங்க அண்ணன் பக்கத்துல இப்படி வாங்க, இப்படி வாங்க, நில்லுங்க. சுட்டுக்கிட்டே இருப்பாப்ல. எப்படி? என் துவக்கிலிருந்து போற தோட்டாவுக்கு என்ன வலிமை இருக்கோ அது உங்க வாயிலிருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தைக்கு இருக்கு. ரெண்டும் சேர்ந்து வெடித்தால்தான் இனத்தின் விடுதலையை சாத்தியப்படுத்த முடியுங்கிற. இதாண்டா மாசத்துன்னு சொல்றான். மக்கள் ஜனநாயக புரட்சிக்கும் தேசிய இன விடுதலைக்கும் வேறுபாடுல ரெண்டு ஒண்ணுதாங்கிறான். இது சீமான்ங்கிறவன் என்னடா 5.5 அடிடா, 5.5 அடி பிரபாகரன் கையில வந்த தோட்டாடாது. நீ நினைச்சுக்கிருக்க ஏதோ சீமான் ஒருத்தர் நின்று போயிட்டு இருக்கான்ட்டு. இந்த கருணாநிதி ஜெயலலிதா எம்ஜிஆரை பார்த்து அரசியல் செய்ய வந்தவன் நினைக்கிறியாடா? நான் விழுந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும், நான் செத்தாலும் சரிடா என் இனம் வாழ்ந்தால் போதும்னு நின்ற மாபெரும் வீரன் பிரபாகரனின் மகன்டா பிள்ளைகள்டா நாங்க. என்ன நினைக்கிற நீ? நாங்க ஒவ்வொருத்தனையும் 2,80,000 வீரர்கள் சிங்களத்துல, வெறும் 25,000 வீரன் என் தலைவன் இடத்துல. 25,000 வீரன் 2,80,000 வீரனுக்கு சமம். ஏன்னா ஒரு புலி மறவன் 500 சிங்கள வீரனுக்கு சமம். நீ கூட்டத்தை பாக்குற, அது கூடும் கலை, ஆனால் என் கூட்டம் கூடும் கலையாது. ஏன் புரியுதா உனக்கு? ஏன் நான் கட்டுவது கொள்கை கோட்டை, குட்டியச்சவர்ல மழை பெஞ்சா காத்தடிச்சா கரையிறதுக்கு. ஒரு வழக்கு போடுறதுக்குள்ள எவன் எங்க போனாலும் கட்சியை தலைமுறை வாய்ப்பு வச்சு 260 வழக்க போட்டு இன்னும் நின்று போயிட்டு இருக்கேன் பாருடா, இன்னும் நின்று போயிட்டு இருப்பேன். தயவு செய்து என்னை கைது பண்ணி கெஞ்சுற ஒரு தலைவன் இந்திய நாட்டுல நான் ஒருத்தன் இருக்கேன். Please arrest மீன். ஏன் ஒரு புரட்சிக்காரனை ஒரு போராட்டக்காரனை சிறை செதுக்கும்டா, சிதைக்காதுடா. அங்க போய் விட்டின்னு வச்சுக்க, இப்ப நேரம் படிக்கிறதுக்கு பத்தல, படிச்சு கிடிச்சு மண்டை முழுக்க ஏத்திட்டு வந்து விட்டான்னு வச்சுக்க, ஒரு இப்பவே எந்த கேள்விக்கும் பதில் இல்லை உன்ட்ட, கொலை அத்து போடுவேன். இருக்கா தம்பி? இந்த வாட்டி எவனும் தப்பிக்க முடியாது. மறுபடியும் சொல்றேன், சிவனாட்டத்தை பார்த்திருப்ப, அதையும் சினிமால தான் பார்த்திருப்ப. சீமான் ஆட்டத்தை இந்த களத்துல பார்ப்பேன்.
நீ எவனுமே தப்பிக்க முடியாது. எந்த கேள்வி உனக்கு இருக்க அத்தனைக்கும் பதில் வச்சிருப்பேன். இந்த ஓரத்துல நின்னுக்குருவேன், இது மாதிரி கட்டிடுவேன். பரமக்குண்டா பரமக்குள்ள கட்டிடுவேன். வேட்பாளர் உட்கார வச்சிருவேன், போட்டு கட்டுவேன். என் ஆட்சியில ஆத்தா பெரியம்மா அப்பா, என் ஆட்சியில உன் மகன் ஆட்சியில இங்க பாரு எப்படி பசி இல்லாத நாடை எப்படி உருவாக்குறேன் பாரு, எல்லாருக்கும் எப்படி வேலை கொடுக்குறேன் பாரு, இங்க பாரு இங்க பாரு, நீ 1500 கையேந்தாம வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்துறேன் பாரு, படிப்பை எப்படி கொடுக்குறேன், மருத்துவத்தை எப்படி கொடுக்குறேன், தண்ணீரை எப்படி கொடுக்குறேன் பாரு, நீ பாரு எப்படி பண்றேன்னு பாரு அப்படின்னு போட்டு போட்டு காட்டிடுவேன். இதெல்லாம் எங்க நடக்குது? இந்த பாருப்பா ஜப்பான்லப்பா, இந்த பாருப்பா சிங்கப்பூர், சிங்கப்பூர் இந்த இருக்குப்பா, சிங்கப்பூர் நடக்குதுப்பா. நீ என்னை தப்பிக்க முடியாது. இவன் மாதிரி பிக்காளி பயலாடா நானு மோட்டர் பைக் தரேன், கார் தரேன், பெட்ரோல் எவன்டா தெரியுமா எங்க ஒப்பனா எல்லாரும் பைத்தியக்காரப்பட ஏய் கார் விடுவான. நான் விளையாட்டுக்கு சொன்னேன், வீட்டுக்கு ஒரு கார் தரேன். அப்புறம் ஜெயிக்க வச்ச பிறகு என்னங்க கார் தரம் நீங்க தரலையே அப்படின்னு நான் வீட்டில் கொண்டு கொடுப்பேன். ஒரு படம் பிரிச்சு பார்த்தா அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கும். நான் என்ன சொல்லுவேன், இவர் தாண்டா உலகத்திலே சிறந்த காரு அண்ணல் அம்பேத்கர், வீட்டுல மாட்டி வை. அவன் தான் சொல்லியிருக்கான், அறிவை தேடி ஓடு, நாளை வரலாறு உன் நிழலை தேடி ஓடி வரும்னு. தயவு செய்து மாட்டுமேன்னு பேசியிருக்கேன். மாவீர தினத்துல தான் பேசினேன். இவங்க சீரியஸா பேசிட்டு இருக்காங்க கார் தரம்ட்டு. சோறு இல்லாம கிடக்கிற சனத்துக்கு காரையாப்பா காரு, எனக்கு எதுக்குப்பா காரு? எந்த நாட்டுல இருக்காங்கன்னு தெரியல. பிரபாகரன்கிற பேரை உச்சரிக்க பயந்தாண்டா. நீ எழுதி வச்சுக்கடா டேய், என் தலைவன் மேல ஆணையிட்டு சொல்றா, 8.5 விழுக்காடு வாக்கு வச்சிருக்கேன். இந்த 8.5 அதுவே 16,000டா. நான் இன்னும் கொஞ்சம் உந்தி தள்ளேன்னு வச்சுக்கடா, 20க்கு மேல ஏறி பல இடத்த நான் வென்றுவேன்டா. ஒண்ணு நான் ஆட்சி அமைப்பேன், இல்ல நான் இல்லாம எந்த கொம்பனும் ஆட்சி அமைக்க முடியாது. அதுக்கப்புறம் பாரா சீமான் ஜெயிக்க போறான்னு வந்துட்டா எனக்கு முன்னாடி பேசுவாங்க. பிரபாகரன் மாதிரி ஒரு தலைவர் கிடையாதுங்க உலகத்துல, விடுதலை பேசுவான் பேசுவான் அவன் பயங்கரம். LTT you know LTT the perfect. ஏய் நீ எழுதி வச்சுக்க பேசுவான்.